கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட் வழங்கும் மாறியது நெஞ்சம் மாற்றியது தியானம் உலக தியான நாள் சிறப்பு நேரலை நிகழ்ச்சி பகுதியினை உங்களுக்கு வழங்குவோர் இன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தையும் வழங்கும் முத்து சைக்கிள் மார்ட் கும்பகோணம். நிகழ்ச்சிக்காக பங்கேற்று நேயர்களின் சந்தேகங்களுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருக்காங்க தஞ்சாவூர் yoga பயிற்றுனர் வே பொய்யாமொழி அவர்கள். தியானத்தின் முக்கியத்துவம் என்னன்னு சொல்லுங்க சார்.
தியானத்தோட முக்கியத்துவம் அதுதான் நம்முடைய வாழ்க்கையோடைய அச்சாணி அப்படிங்கிறது தான்.
ம்.
அது எந்த இடத்த நம்ம எடுத்துக்கிட்டு தியானம் பண்ணுறோங்கிறது தான் தியானத்தில் முக்கியமான விஷயம்.
ம்.
நிறைய இருக்குது தியானத்தில். நெற்றியில் தியானம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, மூக்கு நுனியில் தியானம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, மூலாதாரத்தின் மேலே தியானம் பண்ணுறவங்க இருக்காங்க.
ம்.
இது மாதிரி இருக்கும் பொழுது தியானத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய இதயத்தை எடுத்துக்கொண்டு தியானம் பண்ணுங்கள்.
ம்.
இதயத்தை எடுத்துக்கொண்டு நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சமநிலைப்பட்ட வாழ்க்கையாக மாறும். ஏன்னா தியானம் இதயம்தான் மையம் நம்ம உடம்புக்கே.
ம். ம்.
டோட்டலாக நம்ம சர்க்குலேஷன் பாடி ஃபுல்லாக அதுதான் பண்ணுது. தியானம் வந்து நீங்கள் ஹார்ட்டில் பண்ணி எந்த ஒரு எனர்ஜி ஹார்ட்டில் என்ட்ரி ஆனாலும் அது ஈவனாக பாடி முழுக்க என்ன ஆகும், அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும்.
ம். ம்.
அப்படி அது ஸ்ப்ரெட் ஆகும் பொழுது நீங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு காலகட்டத்திலையும் உங்களுடைய சமநிலை தவறாமல் இருப்பீங்க. இதை விட ஒரு மனிதனுக்கு என்ன வேணும்?
அதாவது இதயத்தை கவனித்து தியானம் பண்ணணும்.
தியானம் பண்ணணும். ஆமாம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தியானம் பண்ணுறதுக்கு ரெண்டு விஷயம், எந்த இடத்துல தியானம் பண்ணணும், எது மேலே தியானம் பண்ணணும், இது ரெண்டும் முக்கியமான விஷயம்.
ஓ! ம். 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 இது ம். ஓகே.
அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இதயத்து மேலே தியானம் பண்ணுங்க.
ம். இதய துடிப்பை கவனிக்கணுமா சார்?
அந்த இதய துடிப்பு அப்படிங்கிறத விட இதய துடிப்புக்கு காரணமாக இருக்கிறது என்ன உள்ற நம்முடைய உயிர்.
ம். ம். ம்.
அந்த உயிரை ஆன்மான்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா. ம்.
அதை நம்ம ஒரு ஒளி அப்படிங்கிற ஒரு எண்ணமாக வைத்துக்கிட்டு இதயத்தில் ஒரு தெய்வீக ஒளி இருக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் வைத்து கொண்டால் இது வந்து மிக நல்ல பலன்களை தரும்.
ம். ஆ. ம்.
ஏன்னா அந்த ஒளி வந்து நம்ம இருக்கிற வரைக்கும் இருக்க போகுது, என்றைக்குமே நம்மளோட இருக்க போகுது பிறந்ததுலேருந்து.
ம். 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 ஆமா. ம். ம்.
ஒன்று. ரெண்டாவது, அது மேலே நம்ம மெடிடேட் பண்ணும்போது நம்மளுடைய ஜீவ சக்தி, அந்த உயிர் சக்தியானது விரிவடைய போகுது.
ம். ம்.
நான் இதயத்தில் பண்ணுறதுனால அந்த ஜீவித சக்தி என்ன பண்ணுது, இதயத்து மூலமாக உடம்பு முழுக்க ஒவ்வொரு செல்லுக்கும் டிரான்ஸ்மிட் ஆக போகுது.
ம்.
அப்போ நான் வாழ்க்கையே உயிர்ப்புள்ள ஒரு வாழ்க்கையாக மாறிட போகுது. இதுதான் தியானத்தோட முக்கியம்.
ம்.
ஒரு சவம் போல வாழ்க்கை இல்லை, ஒரு ஜீவிதம் அப்படிங்கிறது ஒரு ஜீவன் உள்ள ஒரு ஜீவ கலையோடு நம்ம இருப்போம்.
ம். புரியுது. Okay sir, okay sir.
அதான் முக்கியம்.
Kumbakonam Muthu cycle mart வழங்கும் மாறியது நெஞ்சம் மாற்றியது தியானம் உலக தியான நாள் சிறப்பு நேரலை.